வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூர் அடுத்துள்ள ஜவ்வாது மலை தொடரில் நேற்று இரவு பெய்த இடியுடன் கூடிய கனமழை காரணமாக மேல் அரசம்பட்டில் இருந்து துவங்கும் பாலாற்றின் கிளை ஆறுகளில் ஒன்றான உத்திர காவிரி ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் முதல் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். உத்திரி காவிரி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் காரணமாக நியமந்தபுரம் பகுதிக்கு செல்லும் தரைப்பாலம் நீரில் மூழ்கி உள்ளது. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் இரண்டு கிலோமீட்டர் சுற்றி செல்லும் சூழல் உருவாகியுள்ளது. அதேபோல குருவராஜபாளையம் அடுத்த பாலம்பாடி கிராமத்திற்கு செல்லும் தரைப்பாலம் உயர்மட்ட பாலமாக கட்டப்பட்டு வரும் நிலையில் தற்காலிகமாக மண் பாலம் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் அதனை பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தில் தற்காலிக மண் தரை பாலம் அடித்து செல்லப்பட்டுள்ளது. இதனால் பாலம்பாடி, ஆஜாத்தி, கொல்லைமேடு உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த கிராம மக்கள் அகரம், மராட்டிபாளையம், குருராஜபாளையம் வழியாக சுமார் ஐந்து கிலோமீட்டர் சுற்றி செல்லும் சூழல் உருவாகியுள்ளது. மற்றும் வெள்ள காலங்களில் பொதுமக்கள் நீர்நிலைகளுக்கு செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் ஏற்கனவே அறிவுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் விவசாய பயன்பாட்டிற்காக வெட்டுவானம் அருகே உத்திர காவிரி ஆற்றின் குறுக்கில் சுமார் ஓர் ஆண்டுகளாக பதிமூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் கட்டப்பட்டு வரும் தடுப்பணை பணிகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளது. அது தற்போது நிரம்பி வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.